நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்து பார்த்துருங்க. ஒரு சின்ன ஒரு தோப்பு. இது உங்களுக்கு ரோடு. நான் பைக்கு போகிறது உங்களுக்கு ரோடு பார்த்துருங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம நாகர்கோவில் பக்கம் பாம்பன் விளை, ஆசாரிப்பள்ளம். இதுலேருந்து உங்களுக்கு 1 கிலோமீட்டர் தான் ஆசாரிப்பள்ளம். ஆசாரிப்பள்ளம், பாம்பன் விளை. இது உங்களுக்கு பாதை. ரோட்லேருந்தே நல்ல ஒரு பாதையோடு இறங்கி பாருங்கள். இதில் இது உங்களுக்கு 16 அடி பாதை பார்த்துருங்க. இது உங்களுக்கு பஞ்சாயத்து பாதை, அப்ரூவல் பாதை, பஞ்சாயத்து அப்ரூவல் பாதை. இந்த பாதை உங்களுக்கு டாக்குமெண்ட்டில் இந்த பாதை இருக்குது. டிடிசிபி கிடையாது, அப்ரூவல் பாதை. உங்களுக்கு டாக்குமெண்ட்டில் இந்த பாதை உங்களுக்கு டாக்குமெண்ட்லேயே வந்துடும். கிழக்க பார்த்து பாதையோடு இருக்குது பார்த்துருங்க. இது இந்த கண்டம் உங்களுக்கு ஒரு 45 சென்ட் இருக்குது. ஒரு சென்ட்டுக்கு 4.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. இது உங்களுக்கு இந்த ரோட்டு பக்கத்தில் ஒரு சென்ட் 5 லட்ச ரூபா, 6 லட்ச ரூபா, 7 லட்ச ரூபா அந்த மாதிரி தான் இருக்குது. இது ஒரு 45 சென்ட்டு. அவங்க கேட்குறது ஒரு சென்ட்டுக்கு 4,50,000 ரூபா கேட்குறாங்க. யாருக்காவது கம்பெனி போடுறதுக்கெல்லாம் நல்ல இடம் பார்த்துருங்க. அருமையான ஒரு இடம். இது எங்கே? பாம்பன்விளை, பாம்பன்விளை பக்கம். பாம்பன்விளையிலேருந்து உங்களுக்கு இதுலேருந்து பல்க்கு பக்கத்தில் இருக்குது, ஸ்கூல் பக்கத்தில் இருக்குது, ஜெரோம் காலேஜ் பக்கத்தில் இருக்குது, அனந்தநாடார் குடியிருப்பு, பருத்திவிளை எல்லாம் பக்கம்தான். நாகர்கோவிலேருந்து ஒரு நல்லா போனால் ஒரு 3 கிலோமீட்டர் தான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வரும். யாருக்காவது வாங்கணுன்னா லிங்கில் ஒரு நம்பர் சொல்கிறேன், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. 8903913495, 8903913495. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணிவிட்டுருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள் வாங்கணுன்னாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. Okay, thank you. தென்னை எல்லாம் பாருங்கள், அருமையான தென்னை.